அப்படியே லெஃப்ட் வந்துருங்க.
லெஃப்ட் வந்துட்டீங்கன்னா அப்படியே போறது ஃப்ரீயா இருக்கும்.
ஓகே ஓகே, அப்படியே லெஃப்ட் வந்துருங்க. அப்படியே போதும் வந்துருங்கப்பா.
எல்லாமே திண்டு.
வெயில் வேற அடிக்குது.
அண்ணா இங்கே நின்று, இங்கே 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 அப்படியே நின்றுங்க.
முன்னாடி முட்டி போட்டுக்கிறேன்.
குறுக்கார வராதீங்கண்ணா.
டவுன் பண்ணி தானே இருக்கு. டவுன் பண்ணா கீழே.
இல்லை இல்லை, வர சொல்லிருங்க, வர சொல்லிருங்க, கிட்ட வர சொல்லி கொடுங்க.
ஏய் அம்மா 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 ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் அம்மா.
தூக்காதண்ணா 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 தூக்காதண்ணா.
அண்ணா திரும்பி திரும்பி நில்லுங்கம்மா, எல்லாரும் திரும்பி நில்லுங்கம்மா, எல்லாருமே தெரிவிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அம்மா இங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
Straight, straight master. Straight master. Straight sir, straight sir.
Okay master. Isha ma'am.
சாவியா
அண்ணா வந்து இது வந்து எனக்கு கொடுக்கல, என் மூலமா என்னோட ஊருக்கு கொடுக்க சொல்லி இப்ப மேடையில உங்க முன்னாடி தான் சொன்னாங்க. இதை நான் எதிர்பார்க்கல. நான் வந்தது இணையறதுக்கு, இணையும் போதே இந்த சாவியை கொடுத்து உன் பொறுப்புல உன்னோட ஊர்ல கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது ஊர்ல நீங்க சொன்ன மாதிரி
நீங்க நல்லா பண்ணுவீங்க, எதுவுமே சொல்ல தேவையில்ல. அதாவது நம்பிக்கையோட கொடுத்துருக்கேன், நல்லா பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உள்ள சொல்ல மறந்துட்டேன். எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. என்னுடைய தம்பி பாலா கூட இதில் சேர்ந்துருக்காரு. ஸோ அவர் அவார்டு வாங்குறதுக்காக வெளியூர் போயிருக்காரு. அதால் அவரால் கலந்துக்க முடியல. பாலா கேபி பாலா அவரும் நிறைய உதவிகள் இந்த வயசுலேயே சின்ன வயசுலேயே தேடி தேடி போய் பண்ணுற தம்பி. ஸோ அவரால் இங்கே ஜாயின் பண்ணிக்க முடியல. ஸோ அவருக்கும் இந்த டைமில் நான் வந்து என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாற்றத்தில் இணைஞ்சு. Thank you.
Master Savi.
Master master அப்படி ஸ்ட்ரைட் மாஸ்டர்.
இல்லை, டப்பு டப்புன்னு எடுங்க, டப்பு டப்புன்னு எடுங்க.
Okay master, okay master.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தொழிலாளர் தினத்தை
உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுல இருந்து கொஞ்சம் இன்னொரு செஞ்சீங்கன்னா அது அவருக்கு.
கட்டாயமா செய்வேன், கட்டாயமா செய்வேன். அண்ணா வளர்த்த விட்ட குழந்தைங்க வந்து மேல நின்று எப்படி சொன்னாங்களோ அதே போலதான் ஒரு கிராமத்துல இருந்தாலும் ஒரு ஏணி எப்படி கிடைக்கும், அந்த ஏணி படியை பிடிச்சி எப்படி மேல ஏறலான்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சிட்டு இருந்தோம். நேற்று வந்து அண்ணன் நின்று பேசும்போது எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பேசணும் எப்படி என்னன்னு ஒன்றும் புரிதலே இல்லாம தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். ஆனா திருப்பி இன்னைக்கு வாங்க உங்களுக்கு தரான்னு சொல்லி சொல்லும் போது அதை ஒரு மிகப்பெரிய பிரமிப்பா தான் இருக்குது. நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பிரமிப்பு கண்டிப்பா. அதுல கண்டிப்பா எனக்கு சேராத கண்டிப்பா என்னால முடிஞ்சதை கண்டிப்பா நானும் வந்து அதுல இணைஞ்சு செய்வேன். அதுல இன்னைய முதல் நாள்ல நானும் அங்க நிக்கிறேன்றதை எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கண்டிப்பா அது ஒரு வெற்றியா நினைக்கிறேன். மனதார நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்ணனுக்கு.
சாரி, நடுவில் வந்து பேசுறதுக்கு சாரி. இவர் கொடுக்குற இந்த டிராக்டர் வந்து இல்லை எப்படி படிப்பு கொடுத்தனோ அந்த மாதிரி அந்த படிச்ச பசங்க இப்போ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் டிராக்டர் ஓட்டிக்கிங்க, உங்கள் குடும்பத்துக்காக சம்பாதிங்க. மீதி இருக்கிற டைமில் மற்ற விவசாயிங்க வந்து கேட்டால் அவங்களுக்கும் நீங்கள் ஃப்ரீயாக டிராக்டர் கொடுங்க.
கட்டாயமா செய்வேன், கட்டாயமா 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 செய்வேன்.
இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரிங்களா?
நன்றி நன்றி.
நன்றி. ஒரு போட்டோ அப்படின்னு இல்லைங்கம்மா, நீங்க ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா?
வணக்கம். நேற்று வந்து சார் வந்து நேற்று இது மாதிரி டிராக்டரெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. வந்து கேட்ட உடனே தரேன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்காரர் இறந்துட்டார். பசங்க ஒரு பொண்ணு ஒரு பையன்தான். அண்ணனும் அப்பாவும் தான் என்னை பார்த்துக்கிறாங்க. சார் உதவி பண்ணுறது தெரிஞ்சு வந்து கேட்டால் உடனே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. உங்களோட நன்றியும் சாருக்கும் ரொம்ப நன்றி.
சரிம்மா, நன்றி. உலகிற்கே உணவளிக்கும்.
எனக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா. இவங்க வந்து எங்க தங்கச்சி, அவங்க கணவர் இறந்துட்டாங்க, அவங்க பிள்ளைங்க அவங்கள தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணன்கிட்ட வந்து மாஸ்டர் அண்ணன்கிட்ட வந்து விண்ணப்பிச்சிருந்தோம், இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை ஏதாவது உதவிக்கு. அதை வந்து இவ்வளோ சீக்கிரமா உண்மையாவே வந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ சீக்கிரமா உடனடியாக கூப்பிட்டு எனக்கு வந்து